வணக்கம் மக்களே, நான் உங்கள் சோலை. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா, தலைமைச் செயலகத்திலிருந்து அடையார் டுவோர்ட்ஸ் அடையார் ராஜா அண்ணாமலைபுரம். ஸோ அந்த டைரக்ஷனில் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நேவி வரும். நம்மளுடைய சென்னை நேப்பியார் பாலத்துக்கு முன்னாடி ஒரு லெஃப்ட் சைடில் நேவி வரும். ரைட் சைடில் தான் நம்மளுக்கு தீவுத்திடல் இருக்குது. ஸோ அழகான சென்னைங்க. காலையில் வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம், லைக் பண்ணலாம். இதுதான் நேப்பியார் பாலம். இந்த நேப்பியார் பாலத்தில் அப்பப்போ கலர் டிசைன் டிசைனாக மாற்றுவாங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த சிக்னல் வருது பாருங்கள். இந்த சிக்னலில் மட்டும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக கார் டூ வீலர் ஓட்டிகிட்டு வரணும். ஏன்னா இந்த இடத்துல ஸ்பீட் லிமிட் கண்காணிக்கிற வண்டி எப்பயுமே நிற்கும். ஸோ ஒரு இனோவா கார் நம்மளுடைய டிராஃபிஸ் டிராஃபிக் போலீஸாருடைய வண்டி நிற்கும். ஸோ அதை கடந்து நம்ம போனோம் அப்படின்னா இங்கே ஒரு லெஃப்ட்டு ஒன்று வரும். அந்த லெஃப்ட்டில் போனால் கூட மெரினா பீச் போவோம் உள்ளார. ஸோ அது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு இடம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய மெரினா பீச், மெரினா கடற்கரையின் பஸ்ஸு நிலையம். நம்ம மற்ற மற்ற லோக்கலில் போகணும் அப்படின்னா அங்கே தான் பஸ் எடுக்கணும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி. ஸோ ரெண்டுமே இதுக்குள்ளே தான். முன்னாடி வந்து அண்ணா வருவார், பின்னாடி பின்னாடியில் சைடில் வந்து கலைஞர் வருவார். இவங்க ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் சமாதி, அப்புறம் வந்து அம்மா ஜெயலலிதா சமாதி. அது அவங்கள நினச்சாவே வந்து அம்மா அது ஆட்டோமேட்டிக்காக வரும். பட் என்னென்னா நம்ம தமிழ்நாட்டுடைய ஒரு இரும்பு பெண்மணி நிறைய போராட்டங்களை சந்தித்து அதை எல்லாத்தையும் எதிர்த்து ஒரு ஆட்சி பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்மளுடைய பெண்கள் எல்லாமே முன்னேறி போகணும். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ ரைட் சைடில் பார்த்துருந்தீங்கன்னா அதான் எழிலகம். ஸோ எழிலகத்தில் வந்து நம்மளுடைய பாருங்கள், நம்மளுடைய அழகான மெரினா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. இதை அப்படியே கடந்து போனோம்னா ஆக்சுவலாக ஆப்போசிட்டில் வர வண்டிக்கு ரைட் டர்ன் கிடையாது மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கு. அதனால் இந்த சிக்னல் வந்து நம்ம முன்னாடி ஒரு சிக்னல் பார்த்தோம் பாருங்கள், அந்த இடத்துல you turn பண்ணி இங்கே ஒரு லெஃப்ட்டு திரும்பும். காலையில் எவ்வளோ பேர் வாக்கிங் போகிறாங்க, ஜாக்கிங் போகிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நம்ம சென்னை. ஸோ அழகான சென்னை காலையில் வந்து ரசிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த லெஃப்ட்டு திரும்பணும் அப்படின்னா நம்ம மெரினா பீச் உள்ளே போவோம். ஸோ இந்த ஆர்ச் தாண்டி இமிடியட்டாக ஒரு லெஃப்ட்டு வரும். இது இந்த லெஃப்ட்டு இப்போ ஒரு லெஃப்ட்டு வரும் பாருங்கள். அதில் போனீங்கன்னா அடுத்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் போனீங்கன்னா இப்போ கார் வருது பாருங்கள். இந்த லெஃப்ட்டு போனால் வந்து மெரினா பீச் உள்ளே போயிட்டு வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு நம்ம அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, அது எம் அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மா சமாதி, கலைஞர் சமாதி எல்லாத்தையும் வண்டியை பார்க் பண்ணிட்டு போயிட்டு நடந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது உள்ளே போயிட்டு அப்படியே ரைட்டில் போனீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வரும். அந்த ஸ்விம்மிங் பூலை தாண்டி உள்ளே போனால் சுந்தரி அக்கா சாப்பாட்டு கடை வரும். ரொம்ப நல்லாயிருக்கும்.
காலையிலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நம்மளுடைய மெரினா பீச். ரைட் சைடில் வந்து நம்மளுடைய மாநில கல்லூரி, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து சேப்பாக்கம் ரயில் நிலையம். லெஃப்ட் சைடெலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லெஃப்ட்லேயும் போகலாம். அடுத்து நம்மளுடைய இந்த சிக்னல் வந்து கண்ணகி சிலை. ரைட்டில் போனோம் அப்படின்னா நம்ம சேப்பாக்கம் உள்ள திருவல்லிக்கேணி அதெல்லாம் போகும். இந்த லெஃப்ட்லேயே நம்ம உள்ளே போகலாம். ஏன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறையா பேர் இந்த சுரங்கப்பாதை இருக்கும், அதை யூஸ் பண்ணுறதில்ல. ரோடு கிராஸ் பண்ணுறது இதில் வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க்கானது. நம்ம சென்னைங்க பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம மெரினா பீச், நம்ம சென்னை. நம்ம சென்னை அப்படின்னாவே ஒரு குதூகலம், ஒரு கொண்டாட்டம். நம்மளுடைய வள்ளுவர் ஐயா நிற்கிறார் பாருங்கள். திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர், வள்ளுவர் சிலை. அதை கடந்து போனோம்னா நம்மளுடைய மெரு மாபெரும் தலைவர்கள், நம்மளுடைய இந்தியாவை ஆண்ட தலைவர்கள், இந்தியா தமிழகத்துக்கு வளர்ச்சிக்கான தலைவர்கள் எல்லாருமே இருப்பாங்க. இந்த ரைட் சைடில் ஒரு கோவில் தெரியுது பாருங்கள், பார்த்தசாரதி கோவில். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம் அப்படின்னாவே அடுத்து ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்தசாரதி கோவில் வந்துடும். அந்த பார்த்தசாரதி கோவில் போனோம்னா அழகாக இருப்பார் பெருமாள். ஸோ அவரை வந்து வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து ஒரு இடத்த பாஸ் பண்ணி போயிட்டோம். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவேகானந்தார் வருது. விவேகானந்தா நினைவில்லம், விவேகானந்தா வந்து தங்கியிருந்த இடம் அது. ஸோ இந்த விவேகானந்தா நினைவு இல்லத்தில் போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று. ரெண்டாவது விவேகானந்தா மியூசியம், அவர் எங்கே போனார், எப்போ என்ன பீச் உரையாற்றினார், இது எல்லாமே அந்த விவேகானந்தா இல்லம் உள்ளார இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இடம். நம்ம மக்கள் இதை நிறையா பேர் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நார்த்லேருந்து வரவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வெளியில் வராங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மக்களும் விவேகானந்தா இல்லத்துக்குள்ளே போக பாருங்கள். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, விவேகானந்தாவை பற்றி பேசுகிறதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா என்னன்னு தெரியாது. ஆனால் உள்ளே போய் படிக்கிறதுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் இருக்குது. காலையில் இந்த மெரினா பீச்சை பார்க்கும்போது எப்பயுமே ரொம்ப அழகு தான். ஏன் இந்த விவேகானந்தா இல்லத்தில் இவ்வளோ நேரம் நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா ஒரு அறிவு களஞ்சியம், நம்மை நாம் வளர்த்து கொள்ள வேண்டியது எல்லாமே இருக்கும். அப்படியே அங்கேருந்து பாஸ் பண்ணி போனோம் அப்படின்னா அப்புறம் அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய சிலை இருக்கும். ஆளுமை தலைவர்களில் அவங்களும் ஒருத்தவங்க தானே. அதாவது பெண்கள் அப்படின்னாவே பெண்கள் முன்னேறணும், பெண்கள் வந்து அடிமைத்தனம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அம்மாவை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ரைட் சைடில் தெரியுறாங்க பாருங்கள், அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
அப்படியே நேராக போனால் டுவோர்ட்ஸ் இது வந்து ஆரியபுரம், எம்ஆர்சி நகர், அடையார், திருவான்மியூர் அப்படியே போயிட்டு கனெக்ட் பண்ணோம். இங்கே மெட்ரோ ப்ராஜெக்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. வெகு விரைவில் வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து மிகப்பெரிய ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் வரப்போகுது. நல்லாவே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா. இப்போ லெஃப்ட்டு திரும்பி ஒரு சிக்னலில் நிற்போம் பாருங்கள். அந்த சிக்னல் வந்து அந்த சிக்னலில் ரைட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது cathedral road, doctor Radhakrishnan road அப்படிம்பாங்க. அந்த ரைட்டில் போனால் சிட்டி சென்டர். அப்படியே நம்ம ஆழ்வார்பேட்டை, நுங்கம்பாக்கம், மவுண்ட் ரோடு போயிடலாம். இது எல்லாமே வந்து மெட்ரோ வேலை நடந்துகிட்ருக்கு. ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதான் டிஜிபி ஆஃபீஸ். ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டு போலீஸ் ஆஃபீஸருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹெட் ஆஃபீஸர் இங்கே இருக்காங்க அப்படின்னா டிஐஜி அவர்களுடைய டிஐஜி ஆஃபீஸ். இதில் நல்லா வேகமாகவே நடந்துகிட்டு இருக்குங்க மெட்ரோ வேலை எல்லாமே. இந்த மெட்ரோ வந்து எங்கே கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக ஆரியபுரம் போயிட்டு ஆரியபுரத்துலேருந்து அடையார், அடையார்லேருந்து பெருங்குடி, பெருங்குடி கனெக்ட் பண்ணி அப்படியே ஓஎம்ஆர் போயிடும். இது வந்து நம்மளுடைய லைட் ஹவுஸ். அதாவது சென்னை வர மக்கள் முக்கியமாக நம்ம போக வேண்டிய ஒரு இடம் வந்து லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ்க்கு கண்டிப்பாக போங்க. லைட் ஹவுஸ் பாருங்கள். இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. லைட் ஹவுஸ் கண்டிப்பாக பாருங்கள். நான் போயிட்டு செக் பண்ணேன். ஸோ பத்து டு ஒன்று, மூணு டு அஞ்சு இது திறந்துருக்கிற நேரம், திறந்திருக்கும் நேரம். கண்டிப்பாக சென்னை வந்தால் லைட் ஹவுஸ் போங்க. லைட் ஹவுஸ் போகாமல் இருக்காதிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதை பழுது பார்க்கும் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் பட்டினம்பாக்கம் பீச். இப்போ நம்ம டுவோர்ட்ஸ் போயிட்டு இருக்கிறது பட்டினம்பாக்கம். ஏன்னா நேராக வந்து சாந்தம் சர்ச்சுக்கு போகிற ரோடு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அது அதுலேயே மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஸோ இந்த லெஃப்ட் சைடு நம்மளை மாற்றி விடுவாங்க. அதனால் பட்டினம்பாக்கம் பீச்சை பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம போயிட்டு ஆரியபுரம், மந்தவெளி, அடையார் அப்படி கனெக்ட் பண்ணலாம். ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய மீனவ சொந்தங்கள், மீனவ மக்கள், அவர் அவங்களுக்கான குவார்டர்ஸ். இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு பெரிய இது அப்படின்னா தண்ணி பக்கத்துலேயே இருக்கும். ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அப்படியே பீச்சை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே ரைட் சைடில் போனீங்கன்னா மீனவ அங்காடி இருக்கும். மீன்லாம் வாங்கிட்டு மீன்லாம் கழுவி கொடுப்பாங்க, வெட்டி கொடுப்பாங்க. இந்த ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய மீனவ மக்களுடைய வீடு, ஸோ அப்பார்ட்மெண்ட். காலையில் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக வெல்த்தியாக ஜாக்கிங் வாக்கிங். இப்போ இது புதுசாக கட்டி கொடுத்துருக்காங்கங்க. ரைட் சைடு மீன் வந்தோம்னா வாங்கிட்டு போகலாம். கார் பார்க்கிங் வசதியோடு. அடுத்து வந்து பாத்ரூம்ஸ்லாம் நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. மீனவ மக்கள் வந்து மீனவ மக்களுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து வளர்க்கும் விதமாக அவங்களுக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. இது ரைட் சைடு எல்லாமே மீனவ மக்களுடைய அப்பார்ட்மெண்ட். ஸோ இதில் நேராக அப்படியே போயிட்டு இருந்தோம்னா லெஃப்ட் சைடெலாம் கார் பார்க் பண்ணலாம். பார்க் பண்ணால் அந்த பீச்சை ரசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்தால் கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் இந்த இடம் வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பீச்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இடம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரைட் சைடு எல்லாம் புது புது குவார்ட்டர்ஸ் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மீனவ மக்களுக்கான சாப்பாட்டு சாப்பாடு அவங்க விதவிதமாக இறால், மீனில் என்னென்ன வகை இருக்கோ அந்த மீன் வகை எல்லாமே வந்து அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் தாண்டி போனால் ஃபுல்லாக கடை தான். லெஃப்ட் சைடில் நீங்கள் காரை பார்க் பண்ணிட்டு ரைட் சைடில் வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட் இருக்கும். இங்கே நம்மளுடைய செலிப்ரிட்டிஸ் பெரிய பெரிய ஸ்டார் எல்லாமே வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. மதியான டைமில் வாங்க. நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்ணுன்னா மதியானத்துக்கு தான் நல்ல நேரம். ஏன்னா சாயங்கால டைமில் சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தெரியாது. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பாட்டு கடை அப்படியே ஆரம்பிக்கும், இங்கேருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட மீன் வாங்கலாம். அப்பப்போ போட்டில் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த இடத்துல வச்சு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய மீனவ மக்களுடைய உணவகம் ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச பிடிச்ச மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே சொன்னால் பண்ணி தருவாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், இதெல்லாம் மீனவ மக்களுடைய உணவகம் தான். இது எல்லாத்தையும் நம்ம கடந்து போயிட்டு ரைட்டு திரும்புகிற இடத்துல தான் வந்து பட்டினம்பாக்கம் பஸ் பேருந்து நிலையம். மீனவ மக்கள்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த இடத்துல பிடிச்சிட்டு வந்து விற்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கொட்டாலாம் போட்டு மேலெலாம் உட்காந்து சாப்பிட்லாம், ரைட் சைடு சாப்பிட்லாம். இந்த பாருங்கள் ரெஸ்டாரண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. மேலே வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் வந்து ஒரு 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 கடல் விருந்து எல்லாமே சாப்பிட்றதுக்கான ஒரு அருமையான இடம். கண்டிப்பாக சென்னை வந்தீங்கன்னா இந்த இடத்த உபயோகிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இடம். ஸோ இதில் நிறைய கடை இருக்கும், ஒரு கடைங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச முப்பது நாற்பது கடை இருக்குது. எல்லாருமே ஒவ்வொரு மாதிரியான ஃபேமஸுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், சென்னையை வந்து ரசிங்க. இந்த இடம்லாம் கண்டிப்பாக வாங்க. இந்த இடத்துல ரைட்டு திரும்பினா பட்டினம்பாக்கம் பேருந்து நிலையம். ஸோ என்னுடைய அன்பு நண்பர்கள், நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பயணிக்கும் சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கம். அவ்வளோதாங்க. நேராக தெரியுது பாருங்கள், அதெல்லாம் சன் டிவி ஆஃபீஸு, அப்புறம் வந்து தமிழ்நாடுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் அங்கே இருக்குது. நன்றி, வணக்கம். மற்ற நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சோலை. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.